நிலாமா வா.
நிலா எங்காலும் போயிட்டா.
நிலாவும் போயிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நிலா கலைய.
நாங்கள் வந்துட்டு இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். ஒரு வேலையாக வந்தோம். மகிமிது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் லீவா, இப்போ தான் போயிட்டு எங்கள் மாமா பையன் ஆகாஷ் அழைச்சிட்டு வந்தான். மகிமா இது ஹாய் சொல்லுங்க. என்ன தலை குளிச்சிங்களா? என்ன உங்க அம்மா கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னாங்க, கூட்டிகிட்டு போலையா? ஏன் போலையா? சரி, என்ன சாப்பிட்டீங்க?
இட்லி.
இட்லி. இன்னைக்கு அமாவாசை. மதியம் லஞ்ச் என்ன உங்க வீட்டில்? ஆ என்னன்னு சொல்லு.
ஏ சொல்லுங்க. சாம்பார், சாம்பார்
தெரியல.
தெரில.
ரசம்.
சாம்பார் அப்பளம் பாயசம்லாம் செய்வாங்க. ஜாலிதான். சரி, என்ன வீடியோ எடுப்போம் இன்னைக்கு சொல்லுவோம்.
பேசுங்க.
என்ன வீடியோ எடுக்கிறதுனே தெரில. அமலாக்காவை எல்லாம் ஒரே மாதிரி வீடியோ போடுறீங்க, வேற மாற்றி போடுங்கன்னு சொல்கிறாங்களா? என்னென்ன வீடியோ போடலாம் சொல்லுங்கள்.
தெரியல.
தெரில, நீ சொல்லு, ஏதாவது யோசிச்சு சொல்லுங்க. என்ன வீடியோ எடுப்போம் இன்னைக்கு?
பீட்சா வீடியோ எடுப்போம்.
பீஸா வீடியோ எடுப்போம். அப்புறம் வேற? சரி போங்க. நிலா இல்லை, நிலாலாம் வந்துட்டு கோயிலுக்கு போயிருக்காங்க அவங்க. இன்னைக்கு அமாவாசைல, ஆடி அமாவாசை, கோயிலுக்கு போயிருக்காங்க. வந்தோம். வந்துட்டு நானும் எங்கள் அம்மாவும் பேசிட்டு உட்காந்து.
என்ன கஞ்சி?
என்னடா அம்மா என்ன கொடுத்து விட்டுச்சு?
என்ன?
என்ன எங்கள் அக்கா வந்துட்டு என்னமோ கொடுத்து விட்டுருக்கு. என்ன கொடுத்து விட்டுருக்கு?
ராகி சேமியா.
ஈகோ ராகி சேமியா, அப்புறம்
அது பாயாசம் செஞ்சு கொடுத்தது.
பாயசமாடா. ஏ அப்பாடா, ஹாட் பாக்ஸில் வந்துருக்கு பாருங்க. என்னன்னு தெரியல, ஓ டப்பாவில் வச்சு அது உள்ள ஹாட் பாக்ஸ் என்னோடதுல அதான் கொடுத்து விட்ருக்கு. தரங்க என்ன இருக்குன்னு சுடுது, பார்த்து பார்த்து.
இப்பதான் செஞ்சது.
ராகி சேமியாவில் பாயசம்.
கலகி போயிடுச்சுன்னா வச்சுக்கோங்க.
ஆ
இது இதை கொல கொலன்னு இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, வெந்நீர் கொஞ்சம் ஊத்துவோம்.
சுடுங்கடா. அடைச்சி எப்படி கொடுத்துருக்க மாட்டாருங்க.
ம் சூடாக இருக்கு, கொஞ்சம்
அவ்வளோக்கா.
ஓப்பன்.
ஆறட்டும். ஓப்பன் பண்ண முடியலையாம்மா. ஆறுனவொடனே ஓப்பன் பண்ணி சாப்பிடுவோம். என்ன ஹேர் ஸ்டைலை பத்தியால?
இது வந்து ஏமா, இது வந்து இப்போ நல்லா கலையாக இருக்கு.
எங்கடா அழ மிது இப்போ வந்து சேஃபாயிட்டான். எங்க
மகியோட மிது அழகா இருக்கு இப்போ.
அழகா இருக்குன்னு சொன்ன உடனே இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மிது வந்து அழகா இருக்கும்.
அழகாயிட்டான் மிது இப்ப.
அதான் இது தொட சத்தம் சுடுது.
சுடுவே.
சரி, அதுல எல்லாம் ஏறாம வாழ பக்கம்.
மிது வந்து அழகா கலையா இருக்கு.
ஏன் மஞ்சள் கயிறுலாம் கட்டியிருக்கீங்களா? காட்டுங்க. ஏ அப்பாடா, கழுத்துல கட்டலையா?
இங்கதான். ம்.
ஏன் கையில கட்டியிருக்கீங்க, கழுத்துல கட்டிக்கலையா?
நாங்கெல்லாம் கையில கட்ட சொன்னோம்.
சரி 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 சரி.
இது பெரிய நூல், குச்சி நூல்.
சரி சுடுது.
அவ்வளோ.
சொல்லு, என்னன்னு சொல்லு. சரி, உங்க அம்மா இட்லி எல்லாம் கொடுத்து விட்றேன்னு
அது கொடுத்துல நாலே நாள் தான் இருந்துச்சா.
ஏன்டி இல்லை?
நாளை நாள் வந்துச்சா?
ஆகா சாப்பிட்றது.
ஆகா சாப்பிட்டானா? சரி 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 சரி. என்ன வீடியோ எடுப்போம்னு தெரியல, யோசிச்சு ஏதாவது வீடியோ எடுப்போம்.
ஆகாஷ் இளநீ கட்ட குடிக்கிறது வந்து
ஏதோ திங்கிற மாதிரி விடு.
இளநீ பறிக்க சொல்லுங்கடா. ஆகாஷ் தான் கோயில் கிளம்புறானே, அவனை இப்போ வேலை கொடுத்தா எதுவும் செய்ய மாட்டான்.
குழம்புதா போ.
ம்
ஏ.
அமலாக்கா, நானும் ஆகாசம்
ஆ அடி விழுவும்.
அழகா ப்ளீஸ்
இங்க வந்து
அவன் ஆகாசு வண்டி வந்துட்டு, ஆகாசு உன் வண்டி பேர் என்னடா? RN50. ஆகாசோட பைக் வந்துட்டு RN15. அது வந்துட்டு அதில் பிள்ளைங்களை போசுறதுக்கு பயமாக இருக்குது. இங்கே வந்துட்டு எங்கள் ஊர் பக்கம் வந்து நீ ஆடி அமாவாசைனா திருராமேஸ்வரம் கோயில் இருக்குது. RN5ஆ?
ஆ
RN15 5 அதான். சரிங்க சரிங்க சரிங்க. அதில் பிள்ளைகளை அனுப்பி விட பயமாக இருக்குது.
ஆ
இங்கே ஆடி அமாவாசைங்கிறதுனால இங்கே பக்கத்தில் திருராமேஸ்வரம் கோயில் இருக்குது.
இந்தாங்க மாமா, துணி தண்ணி வாங்க.
அங்கே போயிட்டு ஆடி முழுக்கு போடுறதுக்கு தான் இப்போ ஆகாசு கிளம்புறான்.
நான் தலையா
மகி போகணுமா? மூஞ்ச பாருங்க.
அழகா நான்
ஏப்பா அந்த வண்டியில போகக்கூடாது.
நீ வேணாம், அந்த பைக்கில் ஏன் பயமாக இருக்குது.
அந்த அந்த அண்ணன் நல்லா தான் ஓட்டுது.
அவனும் வேகமாக வேற போகிறான். அண்ணன் நல்லா தான் ஓட்டுவான். இங்கே வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் பயமாக இருக்கும்.
வேண்டாம் வேண்டாம், அவங்க திட்டுவாங்க.
நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்வோம். அவன் ஐஸ்கிரீம், சரி ஐஸ்கிரீம் செய்வோமா?
ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம்னா சரி பாருங்க, நாங்கள் ஏதாவது வீடியோ எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஏதாவது வீடியோ எடுக்கிறதுக்கு யோசிப்போம். இது என்ன சேமியா பாயசம்டா?
ராகி சேமியா.
ராகி சேமியாவிலையும் அக்கா பாயசம் செஞ்சு கொடுத்து விட்ருக்கு பாருங்க. உங்க ரெண்டு பேருக்கு பிடிக்க மாட்டாதே. நினச்சா சரி பரவாயில்ல, நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கோ, சாப்பிடுங்க. ஆனால் செம்ம சூடாக இருக்குது. இரு டம்ளரில் போட்டு தரட்டா?
சரிம்மா.
ஆ வெயிட் பண்ணு, டம்ளரில் போட்டு தரேன். அங்கே இருங்க, எடுத்து காமிடா. ஆ சூப்பராக இருக்குது ராகி பாயசம், ராகி சேமியா பாயசம். சூடு இப்போ தான் ஓப்பன் பண்ணணும். ஆண்டா எப்படிடா இருக்கு? மகிமிதி எப்போவுமே எதையும் விரும்பி இப்படியே இதாக சாப்பிடாதுங்க, ரொம்ப மல்லு கட்டி தான் கொடுக்கணும். ஆனால் அந்த ராகி சேமியாவில் செய்கிற பாயசம் பிடிக்குதாமா. அதனால் இப்போ எங்கள் அக்கா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து மறக்காமல் செஞ்சு கொடுக்குதான் ஸ்கூல் விட்டு வர்றப்ப. ஏன்னா ரொம்ப பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ஆ என்ன பிடிச்சிருக்கான்னு உங்கள் அம்மா சும்மா சொன்னுச்சா? பிடிச்சிருக்கு. ஆ பாருங்கள், ரெண்டு பேரும் இங்கே பாருங்கள். சரி, இது யாருக்கு கொடுத்து விட்டது உங்கள் அம்மா? நீங்கள் ரெண்டே டம்ளர் எடுத்து வச்சுட்டு ரெடியாக உட்காந்துருக்கீங்க.
எல்லாருக்கும் எனக்கும் இதுக்கும்.
ஓஹோ, நிலாவுக்கு உங்கள் மூணு பேருக்கு தான் கொடுத்து விட்டாங்க.
அம்மாச்சி கொடுக்கலையே.
அம்மாச்சிக்கு அப்போ கொடுத்து விடல உங்கள் அம்மா.
அம்மாச்சிக்கெல்லாம் வேண்டாம்னு
அம்மாச்சிக்கெல்லாம் வேண்டாமா?
சரி சாப்பிடு.
ஆனால் நிலாவுக்கும் இந்த இனிப்பு ஐட்டம்லாம் பிடிக்குதுல்லம்மா. இப்போ இருந்திருந்தா நிலாவும் நல்லா சாப்பிடும். சரி எடுத்துக்கிட்டு டப்பாவோட மூடி வைங்க நிலாவுக்கு.
மகி நிறுவனத்துக்கு நிலாஞ்சில சிரிப்பு தான்.
சிரிப்பு தாங்காது. ஐயா டம்ளரில் எடுத்து வச்சு. பாயசம் நல்லா திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக பால் காய்ச்சிட்டு இருந்தேன். பால் காய்ச்சி அதோட சேர்த்து சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும்ன்ட்டு பால் காய்த்து விட்டேன். தள்ளி உட்காருங்க, பால் ஊற்றுறேன்.
அழகா நிறைய ஊற்றுவாங்க.
நிறைய ஊற்றுறேன் பால்.
நான் தான் கிண்டி விடுவேன்.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ஊத்திட்டாரு.
கலர் மாறுது.
ம், கலந்துட்டு எங்க ரெண்டு பேரும்.
அவளுக்கு தான்.
ஐயோ அப்பா, என்னது?
அவளுக்கு தான் அதிகம்.
அவளுக்கு தான் அதிகம். ஆனால் இந்த போட்டி எல்லார் வீட்லேயும் தான் வரும் போல்.
அதிகம் வந்து
யாருக்கு அதிகம், யாருக்கு கம்மியாக இருக்குது?
இவளுக்கு தான் அதிகம். அவளுக்கு தெரியல போல.
அதுக்கு நான் சரி, சாப்பிட்டுட்டு வாங்கிக்கலாம், சாப்பிட்டுட்டு வாங்கிக்கலாம், சரியா?
ஆனா சேமியா கம்மி தான்.
மாங்காய் நம்ம வீட்டுல
ஆ.
1000 கையில அடிச்சுல.
ஆ.
இதாக இருந்துச்சு, அப்பா பறிச்சு வெட்டி போட்டாங்க.
ஆ, இங்கே இருங்க.
ம்.
அவ்வளோ மாங்காய் காய்க்கும். இந்த வருஷம் எங்கள் மரத்தில் காய்ச்சது இந்த ஒரு எத்தனை மாங்காய் இருக்கும்?
ம். ஒரு அஞ்சாறு மாங்காய் தாங்க.
அஞ்சாறு மாங்காய் தானாமா.
ம்.
ஏன்னா இப்போ மழை வந்து சீசன் மாறி இருந்ததுனால போய் எல்லாம் கொட்டிடுச்சு.
இப்போ பூ வச்சிருக்கு.
பூ வச்சிருக்கு இப்போ.
பூ வச்சிருக்கு, காய்க்க மாட்டாரு.
இது எங்கள் வீட்டு மாங்காவோட வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அது நம்ம மாங்காய் வெறுப்பு மாங்காய்லாம் ஊருக்காக அருமையாக இருக்கும்.
ஆமாம், அருமையாக இருக்கும். போன வருஷம் நம்ம அடை மாங்காய் எவ்வளோ பேருக்கு கொடுத்தோம்.
அபிக்கு பிடிக்குமா இந்த மாங்காய்?
இந்த மாங்காய் தம்பிக்கு நல்லா பிடிக்கும்.
அபிக்கும், ஆமாம், அவங்களுக்கும் பிடிக்கும்.
ம். அதுதான் எடுத்துட்டு போனேன்.
ஆ, எடுத்துட்டு வரேன் போகிறப்ப.
உப்புல போட்ட மாங்காய் உங்களுக்கு நல்லா பிடிக்கும் இந்த மாங்காய்.
ஆமாம், இது பிடிக்கும் உங்களுக்கும், நல்லா சாப்பிடுவாங்க.
எல்லாருக்குமே பிடிக்குமா? அது நல்லா இருக்குமா அந்த மாங்காய்?
ஆ, நல்லாயிருக்கும்.
ம். உப்பு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். சரி, அம்மாச்சிக்கு பாயசம் கொடுக்கலையா?
அதான் முடியுது.
ம் ம்.
சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு.
ஐஸ் காலது வரையும் மகி மெதுவும் ஐஸ் வண்டியை கூப்பிட போயிட்டு எங்கள் அம்மா வெத்தலை வகையில் காசு இருக்கான்னு பார்த்தா செக் பண்ணுது.
இல்லடா, குழு கட்டி விடடா காலையில.
குழு கட்டிட்டியா?
ம், 10 ரூபா.
ஆகாஷ் வச்சிருக்கான் நிறையா.
இங்க பாருங்க, எள்ளு படுதா மூடிக்கிச்சு பாருங்க.
100 ரூபா வச்சிருக்கான். இவ கொட்டி புட்டா.
ம், எள்ளு காய வச்சிருக்கேன் எங்கள் அம்மா.
இல்லடா, 10 ரூபா அம்மாட்ட
ஏறுங்க. ம், எள்ளு காய வச்சிருக்காங்க இப்போதான் எங்கள் அம்மா அடிச்சு. ம்,
ரொம்ப
புடைக்கணும். எங்கள் அம்மா புடைக்கிறதுக்காக கொட்டி வச்சிருக்கு. ரெண்டு விதமாக. இதில் கொஞ்சம் கல் அதிகமாக இருக்காமா, அதனால வந்துட்டு இதை தனியாகவும் இந்த எள்ளை தனியாகவும் கொட்டி வச்சிருக்கு. ஆகாசு என்னம்மா ஆகாசு கேட்குறான், என்னடியா? ம்.
நான் சொல்றேன்.
ஆ.
என் வண்டியே வெளில கிடக்குது, நான்
யூரின்ல ரத்தம் வருதான்.
ம்.
வெளில கிடந்தேன்னா.
ஆ, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டார் சாரு. பைக்கை வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து பத்திரமா நிப்பாட்டுறது தான் வேலை. இங்கே இருங்க,
ஏ
கொண்டு வந்து ஓரமாக நிறுத்திடுறது.
ஐஸ் வேணாமா?
நைட்டில் வந்துட்டு இருக்கிற பெட்ஷீட்டு, எங்கள் அம்மா புடவை கிடவை எல்லாத்தையும் போட்டு பத்திரப்படுத்தி வண்டியை மூடிடுவான் அப்படியே.
வா, வந்தா
ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்க அன்றைக்கி ஆகாஷ் தான் எங்களுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணுறோம் ஐஸ்கிரீம். ஆகாஷ், நாங்கள் எல்லோரும் வாங்கிக்கலாம்ல? ஏடு ஏடு, என்ன சொல்லு சொல்லு, செய் செய், என்ன என்ன
வாங்க வாங்க, காசு இருக்கு வாங்க.
காசு இருக்கு வாங்குங்க.
ஏன் 100 ரூபா வச்சிருக்கான்.
ஏடு வாங்கிக்காச்சு நீ.
நல்லா கிருமி உள்ள குத்தணும், நிறைய வச்சு தரணும். பாப்போம் போ.
எங்க எங்க
ஐஸ் வைப்பாங்க, நம்ம ஆளு தான் வைப்பாரு. நல்லா வாங்கி
பாருங்க ஐஸ்கிரீம் பாருங்க உள்ளார.
தலைவரை யூடியூப்ல போடு இன்னைக்கு.
பாக்கு போட்டிருக்காப்புல ஒரு மாதிரி பாக்கு.
இல்லை சத்தம் போடாதடா.
அதெல்லாம் சொல்லக்கூடாதுடா எருமை.
புடி புடி
நிறைய நிறைய க்ரீம் வச்சு தர்றாங்க நல்லவங்க.
ஏன் பச்சை கலர் தான்.
சாப்பிடு.
எனக்கு ரோஸ் கலர்.
ரோஸ் கலர்லாம் இல்லை. இந்தா
அப்படிலாம் கேட்டா என்ன ஆகுறது? ஐயோ ஆகாஷ், இவ்வளோ நேரம் வீடியோ எடுக்கலடா ஆகாஷ். ஐயோ வீடியோ எடுக்கலடா. ஐயோ பையா, நான் என்ன விட வீடியோவே எடுக்காம நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு ரோஸ் கலர் சாப்பிடு.
சரி சொல்லு, நிறைய வைக்கிறாரு நல்லது.
நிறைய ஐஸ்கிரீம் வர்ற தர்றாங்க நல்ல பையா.
இன்னும் ஒன்று
நன்றி.
வீடியோ எடுக்கணும்னா கம்மியா தருவாரோ?
வீடியோ எடுக்கல நம்ம கம்மியாக தருவாரு. நன்றி நன்றி. ஆகாசுக்கு வேணுமா?
எனக்கு வேண்டாம், போதும்.
போதும்.
எனக்கு வேண்டாம், எனக்கு நீ மாதிரியா இருக்கு, நீ சாப்பிடு.
5 இது வாங்கியிருக்கோம் பையா நாங்கள்.
வேண்டாம்.
சரி 5 வாங்கியிருக்கோம், ஒன்று ஃப்ரீயாக தர மாட்டீங்களா?
இல்லை இல்லை,
ஃப்ரீயாக தர மாட்டீங்களா?
இல்லை சம்பளம் தான் அவ்வளோதான்.
ஓ சம்பளத்துக்கு வேலை பார்க்குறீங்களா? அப்படியா? எவ்வளோ சம்பளம் உங்களுக்கு?
400 ரூபாய் டெய்லி.
400 ரூபா. ம். ஆனால் அலையணும்லடி, கஷ்டம் தெரியுமா?
அலையணும்ல, பரவாயில்ல.
ஆமாம், எவ்வளோ கஷ்டம்.
நானே கொத்தனார் வேலைக்கு போய் 700 ரூபா சம்பளம் வாங்கி எனக்கு பத்தல.
சரி ஆகாஷ், நீ என்ன வேலை பார்க்குறடா? சரி என்ன வேலை பார்க்குற? நீ RN15 bike எடுத்திருக்க. சொல்லுப்பா தம்பி, சொல்லுங்க.
இது கொத்தனார் வேலை, கட்டெடுத்த வேலை.
கட்டெடுத்து வேலை பார்க்குற டீசெண்டாக சொல்கிறான். கட்டெடுத்து வேலை பார்த்து நீ
ஏன் வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
இவர் அவன் ஐஸ்கிரீம் வேணான்ட்டான்.
நீ சாப்பிடு.
எங்கள் அம்மாவுக்கு தம்பி மாவனை விட்டுட்டு சாப்பிட மனசு இல்லை.
நீரை கிடக்குது, எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியல.
சாப்பிட வாசம் வேண்டாங்கல்ல.
வாங்க எல்லாரும் ஐஸ்கிரீம் வாங்குங்க. எங்களோட ஐஸ்கிரீமை பாருங்க, கலர் கலர். ஏன் அந்த கலர் நல்லா இருக்காச்சும்? உன் ஐஸ்கிரீம் நல்லா இருக்கு. சாப்பிடு. மஞ்சள் கலரு.
நான் ரோஸ் ரோஸ்.
சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
சித்திக்கும் எனக்கும் வேற.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. காலையிலேருந்து எங்களோட ஃபுல் டே ரொட்டீன் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எள்ளு வந்துட்டு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன் 2 நாளைக்கு முன்னாடி கூட. எள்ளு இதுதான் ஒரு 10 மாவுக்கு வந்துட்டு கிடச்ச எள்ளு இவ்வளவுதான். அது வெறும் மண். ஆனால் மாடெல்லாம் வச்சு மிதிச்சதுனால அதை அடிச்சு எடுத்தப்ப வெறும் மண். அதுதான் ஆத்தா அம்மாவும் புடச்சிட்டு இருக்காங்க. அந்த கலரையும் இந்த கலரையும் பாருங்க. அதை புடச்சி எடுத்தாதான் இந்த கலர் வருது எள்ளு. இதே 100 தடவை புடைக்கணும். கடையில 100 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்களாம். நாங்க வாங்குறப்ப 150 ரூபா. ஆனா நாங்க வந்து இவங்களுக்கு 100 ரூபாய் போட்டு கடை ரேட்டுக்கு கொடுத்துட்டு நாங்களே இந்த எள்ளை எடுத்துப்போம். எத்தனை கிலோன்னு எடை வச்சு எடுத்துக்கிட்டு அந்த அமௌண்ட் வந்து எங்க அம்மா அப்பாட்ட கொடுத்துருவோம். நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நம்ம நல்லெண்ணெய் கொடுத்துட்டு இருக்கோமா, அந்த நல்லெண்ணெய் ஆட்டுறதுக்கு இந்த எள்ளை நாங்க பயன்படுத்திக்குவோம்.
ஆனா உரமே கிடையாது தானேப்பா எள்ளுக்கு. துளி உரம் கூட கிடையாது எள்ளுக்கு. தண்ணியும் கிடையாது, மருந்தும் கிடையாது. தெளிக்கணும், ஆடு மாடு இல்லாம பாத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து உழைப்பு தான் கொஞ்சம். வேலை வச்சு அது விளைஞ்சு வந்ததுக்கு அப்புறம் அறுவடை பண்ணி அடிக்கிறது தான் நமக்கு. ஆனா இது இந்த மண்ணு இப்ப இருக்கிறதுனால தான் வேலை அதிகமாகுது புடைக்கிறது. இல்லைன்னா கொஞ்சம் இதாயிடும். துவையல் அரைச்சா நல்லா இருக்கும்.